அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த கல்மேல் குப்பம் ஊராட்சியில நேற்று மாலை நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகளும் குண்டர்களும் கல்வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க.
பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடக்கும்போது பெண்கள் வந்தா நவந்து நிற்போம், ஒதுங்கி நிற்போம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளர், இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க. மேடையில இருக்கும்போது கல்ல கொண்டு எறிகிற ஆபாசமா பேசுறேன்னா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டுருக்கு. சிந்திச்சு பாருங்க மக்களே, சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்க வேட்பாளர், உட்கார்ந்து இருந்த வேட்பாளர் உங்கள் வீட்டு பெண்ணை நினைச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடி பட்டிருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? அப்ப ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? என் அன்பு உறவுகளை சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண்பு. இப்படி நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் மாண்பு. எல்லாரும் உட்காருங்க, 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 உட்காருங்க. நம்ம கொடுத்த நேரம் இருக்கு, கூட்டம் இருக்கு, பேசிட்டு போவோம். உட்காருங்க, உட்காருங்க. ஏய் சுனேல் உட்காரு, போ, உட்காரு. ஏய் கல்ல எடுத்து அடிக்கண்டா, போடா போடா. ஏய் கல்ல எடுத்து அடிக்கல, போடா போடா. அப்ப சிந்திச்சு பாருங்க மக்களே.
அந்த தாக்குதல் நடக்கும் போது நாம் தமிழர் கட்சியோட நாடாளுமன்ற வேட்பாளர் அந்த மேடையில தான் இருந்தாங்க. அவங்க ஒரு பெண். இன்னமும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க ஒரு இஸ்லாமியர். அவங்களோட பேரு அப்சியா நஸ்ரீன். இப்ப பெண் உரிமையை பாதுகாக்கின்ற கட்சி அப்படின்னா அது திமுக தான். பெண்ணியத்தை போற்றுகின்ற இயக்கம் அப்படின்னா அது திமுக தான். சிறுபான்மையினருக்கு, குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான ஒரே இயக்கம் கட்சி அப்படின்னா அது திமுக தான். மேடைக்கு மேடை வாய்க்கிழிய வெற்று பெருமை பேசும் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களோட கட்சியை சேர்ந்த உடன்பிறப்புகளும் தொண்டர்களும் ஒரு பெண்ணை மதிக்கின்ற லட்சணம் இதானா? இஸ்லாமியர்களை பாதுகாக்கின்ற அழகு இதானா? அது சரி, சொந்த கட்சி பெண் உறுப்பினரையே ஆர்ப்பாட்டத்துல வச்சு இடுப்பு கிள்ளி இடுப்பு கிள்ளி திமுக அப்படின்னு பேர் வாங்கின ஆட்கள் தானே உங்களுடைய தொண்டர்கள்.
பியூட்டி பார்லர்ல வேலை செய்யற பணியாளர்கள் பெண்கள் அப்படின்னு கூட பார்க்காம அவங்கள அடிச்சு உதைச்ச ஆளுதானே திமுகவை சேர்ந்த நபர். உங்ககிட்ட எப்படி பெண்ணிய பாதுகாப்பையும் இஸ்லாமிய பாதுகாப்பையும் எதிர்பார்க்க முடியும்? எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, பெண்ணுரிமை பேசுகின்ற, பெண்ணியம் பேசுகின்ற பெருந்தகைகள், ஜனநாயகம் கருத்துரிமை பேசுகின்ற கனவான்கள், இஸ்லாமியர்களை பாதுகாக்கவே இருக்கின்ற போராளிகள், அவங்க எல்லாம் இப்ப எங்க போனாங்க? மாற்று கட்சியை சேர்ந்த ஒரு பெண் வேட்பாளர் திமுக குண்டர்களால தாக்கப்பட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் அவங்க தட்டி கேட்க மாட்டாங்களா? கண்டிக்க மாட்டாங்களா? இப்ப திமுகவோட இந்த செயலுக்கும் பாஜகவோட செயலுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? மாற்று கருத்து வைக்கிறவங்களை, எதிர்கருத்து வைக்கிறவங்களை மிரட்டுறதும் கொலை செய்யறதும் பாஜகவோட வழக்கம். இப்ப திமுகவும் அதையே தான் செய்யுது. இவங்க ரெண்டு பேருக்கும், ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? சரி, இவங்களை எல்லாம் விடுவோம். இப்ப இந்த தாக்குதலை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை திமுகவை சேர்ந்த அக்கா கனிமொழி அவர்கள் ஏத்துக்கிறாங்களா? இது அவங்க கண்டிக்க மாட்டாங்களா? அது சரி, அவங்களுக்கே அவங்களோட சொந்த கட்சியில சொந்த கட்சிக்காரங்க நடத்துற கூட்டத்துல பாதுகாப்பு இல்லை. நேற்றைக்கு அவங்க ஒரு கூட்டத்துல பேசுறாங்க. அந்த கூட்டத்துல ஒரு உடன்பிறப்பு திராவிட பானத்தை ஏத்திக்கிட்டு வந்து, அதாங்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்து கம்பத்து மேல ஏறி ரகலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அக்கா கனிமொழி கீழே இருந்து கத்துறாங்க, இறங்குங்க இறங்குங்க அப்படின்னு. ஃபுல் போதையில இருக்கிறாரு அந்த உடன்பிறப்பு. நாம் தமிழர் கட்சி எல்லாம் ஒரு கட்சியா? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல, ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கூட இல்ல. முதல்ல டெபாசிட் வாங்குங்கடா டேய் அப்படின்னு எல்லாம் நக்கல் அடிச்சுட்டு இப்ப எதுக்காக எங்கள் மீது தாக்குதல் நடத்துறீங்க, எங்க கிட்ட சண்டைக்கு வரீங்க? அப்ப இதுல இருந்தே தெரியுது நீ பயந்துட்ட. நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் வளர்வது என்பது இந்த திராவிட கூட்டத்திற்கு ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி என்பது திமுகவின் வீழ்ச்சிக்கான அறிகுறி. உனக்கு பயம் இல்லை அப்படின்னா எதுக்காக எங்க கிட்ட சண்டைக்கு வர, எங்கள் மீது தாக்குதல் நடத்துற? தைரியம் இருந்தா, துணிவு இருந்தா வா, தேர்தல் களத்துக்கு வா, அங்க வச்சு மோதி பார்த்துடலாம். நேர்மையா தேர்தலை சந்திக்க துணிவு இருக்கா?
வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க கூடாது, பரிசு பொருள் கொடுக்க கூடாது. நீ உன்னுடைய கருத்தை சொல்லணும், நாங்க எங்களுடைய கருத்தை சொல்றோம். நீ உன்னுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவத்தை சொல்லணும், உன்னுடைய தேர்தல் அறிக்கையை முன்வைக்கணும். அதே மாதிரி நாங்களும் எங்களுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம், எங்களுடைய உயிர்மை நேய அரசியல், எங்களுடைய சூழலியல் பாதுகாப்பு, எங்களுடைய ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி முன்வைக்கிறோம். மக்கள் யாருடைய கருத்தை, யாருடைய செயல்பாடுகளை, யாருடைய தேர்தல் அறிக்கைகளை ஏத்துக்கிட்டு வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிறத தேர்தல் களத்துல வச்சு முடிவு பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்கு கோழைத்தனமா இப்படி ஒரு தாக்குதலை நடத்தணும்? இப்ப பணபலம், படைபலம், ஆட்சி அதிகார கட்டமைப்பு அப்படின்னு இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ பயந்து நடுங்கிற அப்படின்னா அந்த பயம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் மிக ஆழமாக வேரூன்றி மிகப்பெரிய விருட்சமாக அங்குலம் அங்குலமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத உன்னுடைய பயம் எங்களுக்கு தெல்ல தெளிவா எடுத்து காட்டுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி துணிவிருந்தா வா, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளு. அதை விட்டுட்டு ஒரு பெண் வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்துறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? உனக்கெல்லாம் எதுக்கு மீச? கேட்டா நாங்க எல்லாம் 100 வருட பாரம்பரிய கட்சி அப்படின்னு பெருமை பேசிக்க வேண்டியது. 100 வருஷமா அப்படி என்னதாண்டா அரசியல் நாகரிகத்தை கத்துக்கிட்டீங்க? இப்படி அடுத்தவன் கட்சி கூட்டத்துல போய் கல் எறிகிறதும், பெண் வேட்பாளரை தாக்குறதும், பெண்களை கூட்டத்துல இடுப்பை பிடிச்சி கிள்றதும், பியூட்டி பார்லருக்கு போய் பெண் ஊழியர்களை எட்டி உதைக்கிறதும் மிதிக்கிறதும், இதையா கத்துக்கிட்டீங்க 100 வருஷமா? இது அப்பட்டமான ஜனநாயக விரோத செயல். திமுக தலைமை இதை உடனடியா கண்டிச்சு தடுத்து நிறுத்தணும். தாக்குதல் நடத்தின திமுக தொண்டர்கள் மீது உடனடியா கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு இவங்களை சட்டப்பூர்வமா தண்டிக்கணும். ஆனா இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. தொடர்ந்து தாக்குனவன் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னா தாக்கப்பட்ட எங்கள் மீதே வழக்கு போடப்படுது, எங்களையே தண்டிக்கிறீங்க. இது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்னு புரியல. நேற்றைக்கும் அதே தான் நடந்துச்சு. கல்லை வீசி தாக்கணவனை விட்டுட்டு அதை படம் எடுக்கிறவனை காவல்துறை மிரட்டுது. ஏய் ஓய், உனக்கு என்ன வேலை, அமுக்கு அமுக்கு கேமராவை அமுக்கு அப்படின்னு எங்களை மிரட்டுது.
என்ன தள்ளுறீங்க? சொல்லுங்க கேட்டுன்னு போறேன். இரு, சொல்லுங்க மேடம், கேட்டுன்னு போறேன். என்னத்துக்கு மேடம் கை?
இப்படி நடக்கிறது இது முதல் முறையா? அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்போது அவங்க மேல குடிச்சு போட்ட மது பாட்டில எடுத்து தாக்குதல் நடத்தினாரு ஒரு உடன்பிறப்பு. அவர் மேலையும் காவல்துறை இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா அந்த கூட்டத்துல பேசின ஒரே குத்தத்துக்காக அக்கா காளியம்மாள் மீதும் சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி மீதும் வழக்கு போட்டுச்சு இந்த காவல்துறை. அதன் பிறகு தர்மபுரியில சகோதரர் ஹிம்லர் பேசும்போது மேடை ஏறி வந்து அடிக்க பார்த்தாரு ஒரு உடன்பிறப்பு. இதையெல்லாம் கேட்க போனா இந்த நவீன உடன்பிறப்புகள் என்ன தெரியுமா சொல்றானுங்க, இதுதான் எங்க தாத்தா காலத்து திமுக, இனி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அந்த பொறுக்கித்தனத்திற்காக அந்த ரவுடிசத்திற்காக இவனுங்க பெருமைப்படுறானுங்க, அந்த ஜனநாயக விரோத செயலை நியாயப்படுத்துறானுங்க. ஒண்ணு அவதூறு பரப்புறது, தங்களுக்கு எதிரானவங்க மேல அவதூறு பரப்புறது, அப்பட்டமான பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட வேண்டியது, இல்லையா ஆளை வச்சு மிரட்டுறது, இப்படி கூட்டத்துல புகுந்து கலாட்டா பண்ண வேண்டியது, தாக்குதல் நடத்த வேண்டியது. இதை விட்டா திமுகவிற்கு வேற எந்த ஒரு அரசியலும் தெரியவே தெரியாது. இறுதியா உடன்பிறப்புகளுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் அழுத்தமா சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். நீங்க என்னதான் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவினாலும் அதையெல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்தே தீரும். தமிழ் தேசியம் ஆட்சி அரியணையை அடைந்தே தீரும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அங்க அடிச்சு ரத்தம் வருது, இங்க அடிச்சு ரத்தம் வருது. காவல்துறை அதிகாரிகள் பாத்துக்கங்க. வழக்கு பதிவு செய்யணும். இல்ல நாளைக்கு மறுபடியும் இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கும். அனுமதி பெற்று நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துல திமுக குண்டர்கள் தேர்வு ஏற்படுத்துற இந்த கலவரத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் தயவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இல்ல நாளைக்கு மறுபடியும் இதே இடத்துல தான் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். நாங்க இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். எல்லாரும் உட்காருங்க. ஏன் எத்தனை பேர் அடிக்கிறாங்கன்னு பாக்கலாம். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க உட்காருங்க. உட்காரு, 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 உட்காரு. நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாரும் உட்காரு. கல்ல கொண்டு ஏறிட்டோம், துப்பாக்கி எடுத்து சுடுறோம், பாத்துக்கலாம். உட்காரு, உட்காரு, உட்காரு. நடுவுல எவனும் நிக்காத. ஏ ஐசக், நடுவுல மேடையில எவனும் நிக்காத. என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம். உட்காரு. இறங்கு, நீ இறங்கு, இறங்கு.